வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலையுதிர் காலம் அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்களுக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். இலையுதிர் காலம். புலர் காலை பொழுதில் இமைக்கும் கணத்தில் இலையோடுகிறது அவள் நினைவுகள். புலர் காலை பொழுதில் இமைக்கும் கணத்தில் இலையோடுகிறது அவள் நினைவுகள். வெறித்து பார்த்தபடியே இருந்தேன், அவள் முகம் கண்முன்னே கலைந்தபடியே நகர்கிறது வானில் உலாவும் மேகம் போல. வெறித்து பார்த்தபடியே இருந்தேன், அவள் முகம் கண்முன்னே கலைந்தபடியே நகர்கிறது வானில் உலாவும் மேகம் போல. அவள் இருக்கும் இடமெல்லாம் மனம் முழுவதும் பரவசமாய் சமரசமாய் துள்ளி குதித்து விளையாடலாம். அவள் இருக்கும் இடமெல்லாம் மனம் முழுவதும் பரவசமாய் சமரசமாய் துள்ளி குதித்து விளையாடலாம். அவள் விட்டு பிரிந்த கணம் இலையுதிர் காலம். ஒவ்வொரு இலையும் நினைவுகளை உதிர்க்கத் தொடங்கியது. அவள் விட்டு பிரிந்த கணம் இலையுதிர் காலம். ஒவ்வொரு இலையும் நினைவுகளை உதிர்க்கத் தொடங்கியது. உதிரம் முழுக்க உன் நினைவுகளை ஓடவிட்டு உதிரம் உறையும் போது என் உடலும் உறையும் பனிக்கட்டியாய். உதிரம் முழுக்க உன் நினைவுகளை ஓடவிட்டு உதிரம் உறையும் போது என் உடலும் உறையும் பனிக்கட்டியாய். மரித்து போன நினைவுகளை உயிரூட்ட ஒரு கணம் போதும், உன் மறைந்த முகம் என் கண் முன்னால் வரட்டுமே. மரித்து போன நினைவுகளை உயிரூட்ட ஒரு கணம் போதுமே, உன் மறைந்த முகம் என் கண் முன்னால் வரட்டுமே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.